இந்த நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து இயக்க தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற பெரியார் மையம், திராவிட மனித உரிமை அமைப்பு, திராவிட தமிழர் கட்சி சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை போராட்டங்களும் உழைப்பவனுக்கும் உட்கார்ந்து சாப்பிடுகிறவனுக்கும் நடக்கிற போராட்டம். இங்கே காவிரி ஆகட்டும், கச்சத்தீவாகட்டும், மீத்தேன் ஆகட்டும், ஹைட்ரோ கார்பன் ஆகட்டும், தமிழ் வழி கல்வியாகட்டும், வழிபாட்டு உரிமையாகட்டும், மொழி உரிமை, அதாவது நான் இந்தியில தான் படிப்பேன், தமிழ்ல தான் படிப்பேன்னு சொல்றான் பாருங்க, இந்த மொழி உரிமையாகட்டும், இது ரெண்டும் இரண்டு மக்களுக்கு இடையே நடக்கிற ஒரே பிரச்சனை தான். அந்த பிரச்சனை என்ன என்று சொன்னால், உழைப்பவர் சாப்பிடுகிறவர்கள், உட்கார்ந்து சாப்பிடுறவெல்லாம் அதை பார்ப்பான். இந்த பார்ப்பனர்கள் மீத்தேன் திட்டத்தை ஆதரிப்பான், ஹைட்ரோ கார்பன் ஆதரிப்பான், ஸ்டெர்லைட்டை ஆதரிப்பான், இந்திய ஆதரிப்பான், சமஸ்கிருதத்தை ஆதரிப்பான். நாம் எந்தெந்த திட்டங்களில் ஒளிந்து போவோமோ அதெல்லாம் அவனுக்கு சாதகமானது, அதனை ஆதரிப்பான். பார்ப்பான் இருக்கும் வரை நம்முடைய முன்னேற்றம் தடைதான். இங்கே நடந்து கொண்ட ஒரு சட்டம் வந்து சிறு குறு நடுத்தர இந்த வேளாண் விளைபொருள் வர்த்தக மூன்று சட்டமுமே மனித விரோத சட்டம். விவசாயிகளுக்கு எதிரான சட்டம் மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய நூறு நூத்தி ஐம்பது கோடி மக்களை பட்டினி போட்டு கொள்வதற்கான சட்டம். இந்த சட்டத்தினால் பாதிக்கப்படுவது விவசாயிகள் என்று சொல்லுவது தப்பு. இங்கே இருக்கக்கூடிய நாம் எல்லோருமே, இங்க இருக்கக்கூடிய இந்திய மக்கள் அனைவரும் உணவு பற்றாக்குறையால் இந்த முதலாளிகள் பதுக்கி வைத்துக் கொள்ளக்கூடிய அத்தியாவசிய அத்தியாவசிய பொருட்களின் காரணமாக நாம் பட்டினி சாவுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். நான் பட்டினியில சாக மாட்டேன் அப்படின்னு சொல்லிதான் இப்ப இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். சுருக்கமா ஒரு நாலு அஞ்சு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு போலான்னு நான் நினைக்கிறேன்.